கொத்தால்சாவடிலேடி நீ கோயம்பேடுவாடி. கொத்தால்சாவடிலேடி நீ கோயம்பேடுவாடி. சின்ன சின்ன பீன்ஸ் வேணுமா, கொக்கு போல நூக்கல் வேணுமா, பெங்களூரு கத்திரி வேணுமா, திண்டுக்கல் திராட்சை வேணுமா? நீ பச்சை மிளகா கடிக்கும் போது கண்ணு ரெண்டும் கலங்குதடி. கொத்தால்சாவடிலேடி நீ கோயம்பேடுவாடி. கொத்தால்சாவடிலேடி நீ கோயம்பேடுவாடி. பட்டினப்பாக்கம் ரூட்டுல 45 பஸ்ஸுல பரிமளாவ புருஷங்கூட பார்த்தேன்டா. சுங்குடி சேல மடிப்புல கொத்து சாவி இடுப்புல ஊர்மிளாவ உரசி கொஞ்சம் பார்த்தேன்டா. வாடியக்கா தழுக்கா மினுக்கா நடக்கிறா, போடியக்கா சிலுக்கா மழுக்கா ஒடியிறா. வாடியக்கா தழுக்கா மினுக்கா நடக்கிறா, போடியக்கா சிலுக்கா மழுக்கா உடையிறா. கஜா பீடி கரீம் பீடி கவர்னர் பீடிங்கோ, அதை வலிஞ்சு பார்த்த பசங்கள் எல்லாம் ரொம்ப கேடிங்கோ. கஜா பீடி கரீம் பீடி கவர்னர் பீடிங்கோ, அதை வலிஞ்சு பார்த்த பசங்கள் எல்லாம் ரொம்ப கேடிங்கோ.